இன்னைக்கு நல்லா பாருங்க, ஆண்ட ஆளும் கட்சிகள் அறுபத்தி நாலு மாவட்ட செயலாளர்களை வச்சுருக்காங்க. ஆனால் எங்கே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு மாவட்ட செயலாளர் தான் தேவேந்திர குலம் இந்த திமுகவில். இந்த அறுபத்தி நாலுங்கிறது சட்டமாக இல்லை, இது வந்து அவங்களுடைய கட்சியின் பிரகாரம் பிரிக்கப்பட்ட அறுபத்தி நாலு மாவட்ட செயலாளர்களில் ஒரே ஒருத்தர் தான் டிஎம்கேல மாவட்ட செயலாளர். ஆனால் ஏடிஎம்கேலையும் அதே தான், அறுபத்தி நாலு மாவட்ட செயலாளர்கள், ஒரு தேவேந்திர குல வேளாளர்கள் கூட கிடையாது. அப்போ இந்த பட்டியலுக்கும் இன்னைக்கு இவங்க பேசக்கூடிய சமூக நீதிக்கும் எங்க பிரச்சனை வருது அப்படின்னா, இன்னைக்கு நம்மளுடைய தமிழ்நாட்டினுடைய சட்டமன்றத்தில் மொத்தம் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகள், இதில் நாற்பத்தி அஞ்சு எஸ்சிக்கு இருக்கு, நாற்பது பாராளுமன்றத்தில் ஏழு எஸ்சிக்கு இருக்கு. பட்டியல் வேண்டாம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா இன்னைக்கு முதல்ல நம்மளை யார் அரவணைச்சிருக்கணும்? ஆளக்கூடிய திமுக, எதிர்கட்சியாக இருக்கக்கூடிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், முப்பத்தஞ்சு ஆண்டு காலமாய் தன்னுடைய எல்லா வாழ்நாளையும் துளைத்த மல்லை சத்யாவினுடைய நிலைமையை நினைச்சு பாருங்க பார்க்கலாம்.